Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நேற்று டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா குரூப் 4 எக்ஸாமுக்கு உண்டான சிலபஸில் சம் சேஞ்சஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. இல்லை மேஜராக வந்து தமிழில் நிறைய சேஞ்சஸ் வந்து இருந்துச்சு. ஓகேவா? குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 80% ஆஃப் சிலபஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பதிலாக ஒரு சில டாபிக் வந்து கூடுதலாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம நோட்ஸ் எடுத்து, அதாவது நோட்ஸ் டெவலப் பண்ணுறதை விட இங்கே என்ன அப்படின்னா இந்த நாலேஜை வந்து டெவலப் பண்ணுற மாதிரியான நிறைய கண்டென்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. சரியா? ஸோ அப்படின்னும் போது தமிழில் நம்மளால் அந்த 100க்கு இந்த 90ன்றதை நம்ம எடுக்க முடியுமா அப்படின்றத பற்றி நம்ம இன்றைக்கி நைட்டு ஒரு 9:30க்கு வந்து ஒரு லைவ் வச்சுருக்கோம். ஓகேவா? அந்த 9:30 உடைய லைவில் வந்து நம்ம வந்து இந்த தமிழில் 100க்கு 95 அப்படின்ற ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து பண்ணணும் அப்படின்ற ஒரு கிளாரிஃபிகேஷன் தான் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ நைட்டு 9:30 மணிக்கு அந்த லைவ் இருக்குது. அதில் எல்லாருமே கலந்துக்கோங்க. கண்டிப்பாக அந்த தமிழில் பற்றின ஒரு இப்போ தமிழ்னான்றது பார்த்திங்க அப்படின்னா இருக்கிறதுலே வந்து நம்ம காப்பாற்றக்கூடிய சப்ஜெக்டே தமிழ் தான். எல்லாருடைய மிகப்பெரிய ஹோப்பே என்னவாக இருக்குது அப்படின்னா தமிழ் தான். இப்போ அந்த தமிழே வந்து ஒரு சில சேஞ்சஸை பண்ணும்போது இது ஈஸியோ கஷ்டமோ, ஆனால் புதுசுன்னும் போது எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். ஓகேவா? ஏன்னா இப்போ நம்ம ஒரு முன்ன பின்ன ஒரு தெரியாத ஒரு ஆளை பார்க்குறோம், ஆனால் டம்மி பீஸ் நமக்கு தெரியாது. ஓகே, அப்போது டம்மி பீஸ்ன்னு தெரியாத வரைக்கும் நம்ம என்ன நினைப்போம், பெரிய ஆள், ஐயோ ஒரு பெரிய பலசாலி பொழுது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஓகேவா? ஆனால் அவர் யாருன்னு நம்ம வந்து பேக்ரவுண்ட் தெரிஞ்சாதான் நம்ம என்ன தெரியும், ஓ இவர் டம்மி பீஸ் அப்படின்னு தெரியும். அதே மாதிரி நான் தமிழ் டம்மி பீஸ்னு சொல்ல வரல. என்னன்னா அப்போ புதுசாக ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கும்போது அதை பற்றின பேக்ரவுண்ட் நமக்கு தெரியாதப்ப என்ன தெரியும் அப்படின்னா அதை நம்ம ஒரு பெரிய மலை போல தெரியும், ஐயோ நம்ம இது எப்படி கடக்க போகிறோமோன்னு தெரியலையே. ஏன்னா புதிய விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு பயம் வரது சகஜம்தான். ஓகேவா? அதனால் தமிழ்ன்றதை பற்றின இப்போ கொடுத்துருக்கூடிய டாபிக்ன்றது என்னென்ன அப்படின்றத நம்ம வந்து விளக்கிட்டோம் அப்படின்னா ஓகே, இதை எப்படி நம்ம அணுகணும் அப்படின்னா இதில் மார்க் நம்ம ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி நமக்கு கண்டிப்பாக கிடச்சிடும். ஓகேவா? ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி நைட்டு அந்த 9:30 மணிக்கு வைக்கக்கூடிய லைவில், அதாவது நீட் அண்ட் கிளியராக அந்த 7 யூனிட்ஸை வந்து நம்ம எப்படி கவர் பண்ணால் நம்மளால் வந்து 95 அப்படின்றத அந்த கோல் அச்சீவ் பண்ண முடியும். ஓகேவா? இப்போ 95ன்றது என்னென்னா நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்ம தமிழில் வந்து 90 அபோவ் எடுக்கிறவங்க மட்டும்தான் கவுன்சிலிங்க்கு போவாங்கன்றது ஒரு விதிவிலக்காகவே இருக்குது. இன்ன வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து மேக்ஸ்லேயே மார்க் எடுத்துருவாங்க, ஜிகே எடுத்துருவாங்க. ஆனால் அந்த தமிழில் வந்து அந்த 90யை கிராஸ் பண்ண முடியாது. அந்த 90யை கிராஸ் பண்ணால் தான் நமக்கு வந்து ஜாப் கன்ஃபார்ம்ன்றது நல்லாவே தெரியும். எக்ஸாம் ஆக விட்டு வெளியே வரும்போது நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ அப்படின்னும் போது இப்போது இந்த சிலபஸ் இந்த சேஞ்சஸ் பண்ணும்போது இப்போ இருக்கக்கூடிய சிலபஸை பேஸ் பண்ணி நம்மளால் அந்த 90 அந்த 95 வந்து கிராஸ் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி கண்டிப்பாக இருக்கும். இதனாலே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பழைய சிலபஸ் நமக்கு ஓகேவா, இது ஓகேவா, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது சில ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க. சரியா? ஸோ அந்த குழப்பத்தை தெளிய வைக்கக்கூடிய லைவ் தான் இன்றைக்கி நைட்டு 9:30 மணிக்கு வரக்கூடிய லைவு. அதில் வந்து நம்ம முழுக்க முழுக்க என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழில் 100 கொஷின், இதை எப்படி நம்ம வந்து ஓவர் கம் பண்ண போகிறோம். ஓகேவா? இதில் ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம படித்த டாப்பிக்லாம் என்னென்ன இருக்குது, பழைய சிலபஸோட கவர் ஆகக்கூடிய டாப்பிக்லாம் என்னென்ன இருக்குது, ஓகேவா, புதுசாக என்னென்ன சேர்த்துருக்காங்க, அப்படி புதுசாக சேர்த்த ஒரு சில டாப்பிக்லாம் என்னென்னு கூட தெரியாது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா அயற்சொல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது.
ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருவகை வினைகள், இதுமாதிரி வந்து நிறைய வந்து புது புதுவான வார்த்தைகள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ அதெல்லாம் விளக்கம் தெரிஞ்சு அப்படின்னா, ஓ இதுதானாடா, இதுக்கு தான் நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டோம் அப்படின்ற ஒரு பெருமூச்சு நம்ம விட்டுக்கலாம். ஸோ அப்போ நம்ம ஈஸியாக பண்ணிக்க முடியும். ஸோ அப்போ என்னென்னா இங்கே நம்ம எதெல்லாம் வந்து கஷ்டம், எதெல்லாம் முடியாது, எதெல்லாம் புதுசு நம்ம நினைக்கிறோமோ இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. இதில் நம்ம இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். இதை பற்றி தான் இன்றைக்கி நைட்டு 9:30க்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளாரிஃபை கொடுக்க போகிறோம். ஸோ ரெடி ஆகிடுங்க. ஸோ தமிழில் இந்த 95ன்றதை நம்ம எப்படி ரீச் பண்ண போகிறோம் அதான் நம்ம வந்து லைவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? திரும்பவும் சொல்கிற மாதிரி தான், ஒன்று சிலபஸை டவுன்லோட் பண்ணி அல்லது பிரிண்ட்டு போட்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா எடுத்துகிட்டு வந்துடுங்க. இல்லையா ஒரு நோட்டு புத்தகத்தை எடுத்து வந்துருங்க, நோட் பண்ணி எடுத்து வந்துடுங்க. லைவில் நான் இதை பற்றி கிளாரிட்டியோட ஒரு முடிவு எடுத்துக்கலாம். சரியா? அதில் வந்து நம்ம வந்து 100% வந்து எந்தெந்த டாப்பிக்கை எப்படி நம்ம ஃபோக்கஸ் பண்ணால் முடிக்க முடியுன்றதை பற்றி கிளியராக வந்து பேசிக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு 9:30க்கு ரெடி ஆகிடுங்க. ஓகேங்களா? Okay friends, thank you.